ஆக உலக மாற்றம் இப்படிதான். எந்த உலகத்தில் எந்த மூலையில் அவலக்குரல் வந்தாலும் அங்கே அப்போதே இருந்து தடுத்து உடைத்தெறிந்து அவர்களை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உலக மாற்றத்துக்கு உண்டு. அது நம்ம நம்மை நாம் தான் செய்ய வேண்டும். நமக்கு அந்த வாய்ப்பை தருவார்கள். இப்போ நம்ம நம்ம ஒவ்வொரு தொண்டர்களும் அவரவர்கள் தினம் தியானம் செய்கிறார்கள். தினம் தினம் தியானம் செய்து ஆசி பெறுகிறார்கள். இந்த வார் இது போன்று சரி இவர்களுக்கு வாய்ப்பு தந்தால் இவன் இப்ப நம்ம தொண்டர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு புண்ணியம் செய்திருக்கிறார்கள், இவர்கள் பொருளாதாரத்தை கண்டு மயங்குவார்களா? பார்க்கிறான் ஆசான் பார்க்கிறான். இப்ப இவன் சரி மற்றவன் மற்ற அராஜகத்தை தடுக்க முற்படுகின்ற இவர்கள் இவர்கள் அந்த இடத்தை சென்று சில காவல்துறை சில முக்கிய அதிகாரிகளை கொண்டு காவல்துறையை கொண்டு அதை தண்டிக்க போகும்போது, அதை கண்டிக்க போகும்போது, அல்லது அதில் இருக்கிற ஒழுங்கினத்தை களைய முற்படும் போது இவன் பொருளாதாரத்தை கண்டு மயங்குவானா பார்ப்பான். பொருளாதாரத்தை கண்டு மயங்குதல், அது காமுகனாக இருத்தல். இவன் மற்றவர்களை கண்டிக்கக்கூடிய இவர்கள் இவர்களை பொருளாதாரத்தை மயங்குதல், காமுகராக இருத்தல், சிறுமை குணம் இருந்தால் இவர்களுக்கு அந்த வாய்ப்பை தரமாட்டார்கள். அப்ப வாய்ப்பு கொடுக்கும்போது மேலும் அராஜகமாக போகும். ஆகவே அப்ப என்ன சொல்றான், உலக மாற்றத்தை செயல்படக்கூடியவர்கள் பண்பட்டவர்களாக இருக்க வேண்டும், தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், பொருளாதாரத்தை கண்டு துச்சமாக மதிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும், மிக்க காமவெறியராக இருக்கக்கூடாது, சிறுமை குணம் இருக்கக்கூடாது, பழிவாங்கும் எண்ணம் அவருக்கு இருக்கக்கூடாது. முன்னே ஆயிரம் பேசியிருக்கலாம், நம்ம இடையில பேசியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம், இடை செய்திருக்கலாம். அப்போ ஒரு வாய்ப்பை ஆசா நமக்கு உலக மாற்றத்தின் போது ஒரு வாய்ப்பை நமக்கு இது போன்ற ஒரு பெருமைக்குரிய செயலை செய்ய முற்படும் போது அந்த நேரத்தில் பழமையான பழமை முன்னே நடந்த நிகழ்ச்சியை அந்த முன்னே அவன் பகைத்திருக்கிறான், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவனை நசுக்க வேண்டும் நினைத்தால் இவன் மனிதன் சாதாரண மனிதனாகிவிட்டான். சராசரி மனிதன் தான் முன்னே நடந்ததற்காக முன்னே நடந்த முன்னே நமக்கு இடையூறு செய்திருக்கிறான். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்துவான். சராசரி மனிதன் வேலை. மேந்தட்டு மக்கள் எப்படி இருப்பான்னா, நேற்று நடந்து நேற்றோட போகட்டும், நம்மை அவன் இடையில இருக்கலாம், அவமானம் படுத்தியிருக்கலாம். ஆகவே இதுபோ நாம் ஆசா நமக்கு ஆசை வாய்ப்பு கொடுத்தது பழி வாங்குவதற்காக அல்ல என்று எண்ணுகின்ற எண்ணம் நம்ம தொண்டருக்கு வேணும். வாய்ப்பை பயன்படுத்தி வாய்ப்பை பயன்படுத்தி பழி வாங்குவது பழி வாங்குவதற்காக நமக்கு ஆசான் இந்த வாய்ப்பு தரவில்லை. நாட்டு நலனை மையமாக கொண்ட செயல்பாடுகள், அதுக்கு பக்குவத்தை கேட்பார்கள். நமக்கு நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். என் செயல்பாடில் ஏதேனும் தவறு இருக்கலாம். என்னைக்கு என்னைக்கு இந்த உலக மாற்றத்துக்கு உலக மாற்றத்தில் நடக்கக்கூடிய உலக மாற்றம் நடக்கக்கூடிய இந்த காரியத்தில் அப்பேற்பட்ட அற்புத செயல்களில் நான் ஈடுபடும் காலத்தில் அறியாமையின் காரணமாக முன்னே ஒரு தவறு நடக்கும், ஒரு திருட்டோ அல்லது கொலையோ அல்லது ஒரு பிரச்சனைகள் சமூக விரோதங்கள் நடந்திருக்கும். அப்போ கண்ட அப்போ அந்த செயல்பாட்டில் சம்பந்தமில்லாதவர்கள் தண்டிக்கப்பட்டிருப்பார்கள். நாமும் அறியாமை காரணமாக தன்னடிச்சு முப்பாக நமக்கு மனதில் பட்டதெல்லாம் செய்தால் நிச்சயமாக நம்மை காட்டி விட்டுருவாங்க, தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ அவர்கள் நம்ம என்ன செய்யணும், எந்த செயலாக இருந்தாலும் சரி, அது கடுகளவாக இருந்தாலும் சரி, கனமழையாக இருந்தாலும் சரி, பெரிய செயலாக இருந்தாலும் சரி, இது எனக்கு புரியவில்லை, எனக்கு புரியவில்லை கேட்டு எனக்கு சொன்னாதான் செய்வோம், இல்லாட்டி அதை நாங்கள் வந்து தவறு செய்யக்கூடாதுன்னு கேட்டுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, உனக்கு தெரியாது இப்படி செய்ய சொல்லுவாங்க.
ஆக நமக்கு புரியாத ஒன்றை அவர்கள் உணர்த்துவார்கள். ஏன்னா முக்காலம் உணர்ந்த முனிவர்கள் அவர்கள். நம்ம கண்ணுக்கு எதிரே நடப்பது நமக்கு தெரியாது. கண்ணுக்கு முன்னே இருக்கக்கூடியது நல்ல நன்மையா தீமையா என்று அறிய முடியாது. நமக்கு அவர்கள் சொல்ல வேண்டும். அப்போ என்ன செய்ய வேண்டும்? நம்ம மனசில் பட்டதா நியாயம் என்று செய்தால் நம்மை தூக்கி எறிந்து விட்டு இன்னொரு மனிதன் தூக்கி தேர்ந்தெடுத்து விடுவார்கள். அப்பேற்பட்ட வல்லமை உள்ளவர்கள். நம்மிடம் இருக்கு, நம்ம திறமை இருக்கு, அனுபவம் இருக்கு நினைத்தாலும் அவன் என்ன செய்வான்? ஒரு பத்து வயசு பையனை பார்த்து இந்த டேங்கை நீ ஓட்டுன்றுவான், விமானத்தை ஓட்டுன்னு சொல்லிடுவான். ஏன்னா ஒரு பத்து வயசு பையனை நீ என்ன இப்போ நீ தானே விமானியா இருந்த, பைலட்டா இருக்க, நான் என்ன தலைமை நினைக்கிற, இந்த பார் அப்படின்னு சொல்லிட்டு சிவான் பத்து வயசு பையனை ஓட்டான்டுவான். விமானத்தை எடுத்து பார்க்க செயல்பட ஆரம்பிச்சிருவான். அப்போ அப்போ பார்க்குறான், நாங்கள் எதையும் செய்ய முடியும். பத்து வயது பையனை பாட வைப்போம், பத்து வயது பையனை விமான ஓட்டிய பைலட்டாக செய்வோம், யுத்தத்தில் ஈடுபடுவோம். இப்போ ஏற்பட்ட திறமை உள்ளவர்கள் நாங்கள். ஆக புண்ணியவான்களை கொண்டுதான் இதை செய்ய போகிறோம். நாம் செய்கிறோம், இதை செய்ய முடியும். நம்மை நம்மை விட்டால் வேறு ஆள் இல்லை என்று நினைக்காதே. இதெல்லாம் உலக மாற்றத்துடைய செயல்பாடுகள் நடக்காது.